பேருந்தை வேகமாக ஓட்டிச் சென்றதை தட்டி கேட்ட வழக்கறிஞர் நர்ஸ் மீது நடுரோட்டில் சரமாரி தாக்குதல். பேருந்து உரிமையாளர் உட்பட 3 பேருக்கு வலைவீச்சு. புதுவை வில்லியனூர் பெருமாள்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் தமிழழகன். புதுவை நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறார். இவரது தோழி திவ்யா செவிலியராக பணியாற்றி வருகிறார். நேற்று மாலை தமிழழகன் மூலகுளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையிலிருந்து திவ்யாவை இருசக்கர வாகனத்தில் அழைத்துக் கொண்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது மூலகுளம் அருகே தனியார் பேருந்து அதிவேகமாக வந்து தமிழழகன் ஓட்டி சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தை மோதுவது போல் வந்தது. இதனால் நிலை தடுமாறி தமிழழகன் மற்றும் திவ்யா ஆகிய 2 பேரும் கீழே விழுந்துள்ளனர். இதில் அவர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. பிறகு தமிழழகன் பேருந்தை பின்தொடர்ந்து சென்று ஆர்மார்த்தபுரம் பகுதியில் நின்றிருந்த பேருந்து ஓட்டுநரிடம் ஏன் இப்படி அதிவேகமாக செல்கிறீர்கள் என்று கேட்டுள்ளார். அதற்கு பேருந்து ஓட்டுநர் ராஜசேகர் மற்றும் நடத்துனர் பிரசாந்த் ஆகியோர் தகாத வார்த்தைகளால் திட்டி பேருந்தை ஏற்றி கொலை செய்துவிட்டு அபராதம் கட்டி சென்று விடுவேன் என மிரட்டல் விடுத்துள்ளனர். அப்போது பேருந்தில் இருந்த உரிமையாளர் கோடீஸ்வரன் பேருந்திலிருந்து இறங்கி வந்து தமிழழகனை தாக்கியுள்ளார். அப்போது தடுக்க சென்ற நர்ஸ் திவ்யாவையும் தாக்கியுள்ளனர். இதில் காயமடைந்த தமிழழகன் அங்கேயே மயங்கி விழுந்து விட்டார். பிறகு அவர்கள் பேருந்தை ஓட்டிக்கொண்டு சென்று விட்டனர். உடனே திவ்யா அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் தமிழழகனை வில்லியனூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக அகரம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு தமிழழகன் அனுப்பப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதுகுறித்து நர்ஸ் திவ்யா ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பேருந்து உரிமையாளர், ஓட்டுநர், நடத்துனர் ஆகிய 3 பேரையும் வலை வீசி தேடி வருகின்றனர்.